தேர்தல் சின்னமா விசில் கொடுத்ததும் கொடுத்தாங்க போற வரக்கூடிய பஸ் எல்லாத்தையுமே வழிமறிச்சு அங்க இருக்கக்கூடிய பயணிகளும் சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்களோட காது இல்லையா அது கீழ அளவுக்கு விசில் அவங்க அடிச்சுட்டு இருந்தாங்க இதை பத்தி நேற்று பெண்கள் பாதுகாப்பு எங்க அம்மாவில இருந்து எங்க செத்து போன ஆயா வரைக்குமே பாதுகாத்தாங்கன்னா பாத்துக்கங்களேன் அப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகள் எல்லாமே பதிவிட்டு இருந்தாங்க கூடவே ஒரு டிஎம்கே கே கொத்தடிமை இருநூறு ரூபாய் கைகூலி ஊபி அப்படிங்கிற ஒரு முத்திரைமைக்கு எதிராக பேசுறாங்க

இடத்துலயோ இல்லனா உங்க பணியோர் அலுவலகத்துல நடக்கல நீங்க செஞ்சது பொது இடத்துல பொதுமக்களை வழிமறிச்சு அவங்க காது ஜவு கிளியற அளவுக்கு விசில் அடிச்சு அரசு பஸ்ல ஏறி கண்டக்டர்க்கே டஃப் கொடுக்கற அளவுக்கு நீங்க வந்து இடையூறு செஞ்சுட்டு இருந்தீங்க இது ஒரு பப்ளிக் நியூ தான் மனுஷங்க அப்படின்னா ஒரு சிவிக் சென்ஸ் அப்படிங்கறது வேணும் உங்களோட விசில் சத்தம் அப்படிங்கறது சத்தமா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது அது பொதுமக்களுக்கு இறைச்சலா இரிட்டேட்டிங் செய்யற அளவுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் தான் இத வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க பேச முடியாதது அவங்களோட எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு ஊடகம் இருக்கு அப்படிங்கறதுனால நான் இதை தெரியப்படுத்திருந்தேன் அதுக்காக என்னோட பர்சனல் போட்டோஸ் எடுத்து அதை தவறாக தெரிஞ்சு போடுறது கமெண்ட்ஸ்ல டிஎம்ஸ்ல அசிங்கமா அவதூறு பேசுறது இந்த வேல்கள் எல்லாத்தையுமே தாவிக்கா செஞ்சுட்டு இருக்காங்க இது கண்டிக்க தகுந்தது